இந்த உறவுகளை கவனிச்சிங்கன்னா உறவுகள் ஒவ்வொன்றும் இது அக்கா, இது அண்ணன், இது தாத்தா, இது மாமா, இது அத்தை, இது சித்தி, பெரியப்பா, பெரியம்மா, இது தம்பி, தங்கச்சி, இப்படியெல்லாம் இருக்குதுல்ல. இது ஒவ்வொரு உறவுகிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேசணும். தம்பிக்கிட்ட தம்பிக்கிட்ட நீ எப்படி பேசணும், நண்பரிடம் எப்படி பேச வேண்டும், அப்பாவிடம் இப்படித்தான் பேச வேண்டும். அப்போ அப்படி பேசலைன்னா இது அப்பாட்ட அப்பா கிட்ட பேசுகிற மாதிரியா பேசுகிற, இது அப்பாடா, நான் உனக்கு அப்பா, நீ அப்பா கிட்ட பேசுகிற மாதிரியே பேசலை, உன் ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிற. ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிற மாதிரி அப்பாட்ட பேசக்கூடாது, அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி ஃப்ரெண்டுகிட்ட பேசக்கூடாது. அது மாதிரி ஒரு ஒய்ஃப்கிட்டன்னா ஒய்ஃப்கிட்ட பேசுகிற மாதிரி பேசணும். அக்கா கிட்ட போய் ஒய்ஃப்கிட்ட பேசுகிற மாதிரி பேச முடியாது, அல்லது ஒய்ஃப்கிட்ட போய் அக்கா கிட்ட பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொரு உறவுகிட்டையும் ஒவ்வொரு விதமாக பேசணும். அதை வச்சு தான் நம்ம தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உறவையும் பிரிச்சிருக்காங்க. இது பிரிச்சிருக்காங்க. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா உறவு வேறுபாடே கிடையாது. இப்போ வந்து ம மலையா கேரளாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாவையும் மாமாவையும் அப்பான்னு தான் சொல்லுவாங்க. அதுபோல் அத்தையையும் அம்மாவையும் மாமனாரையும், அதாவது மாமியாரையும் அம்மாவையும் அம்மான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீ மாமியார்கிட்ட பேசுகிற மாதிரி அம்மாக்கிட்ட பேச மாட்ட. அம்மாக்கிட்ட வேறு மாதிரி பேசுவ, மாமியார்கிட்ட வேறு மாதிரி பேசுவ. அதுபோல் அப்பா கிட்ட நீ வேறு மாதிரி பேசுவ, மாமனார்கிட்ட வேறு மாதிரி பேசுவ. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் மாமனாரையும் அப்பான்னு தான் சொல்கிறாங்க, அப்பாவையும் அப்பான்னு தான் சொல்கிறாங்க. அந்த உறவு வேறுபாடு அவங்களுக்கு தெரியல. தமிழர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. யாருக்கிட்ட இது இது மாமனார்னு ஏன்னா மாமனார்கிட்ட ஒரு விதமாக பேசணும், ஒரு தம்பிக்கிட்ட ஒரு விதமாக பேசணும், மாமனார்கிட்ட ஒரு விதமாக பேசணும், பெரியப்பா கிட்ட வேறு விதமாக பேசணும், தாத்தா கிட்ட இன்னும் வேறு விதமாக பேசணும். அதற்குன்னு ஒரு முறை இருக்குது. நீ தாத்தா கிட்ட தாத்தா கிட்ட எப்படி பேசணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு மச்சினிச்சிக்கிட்ட மச்சினிச்சிட்ட எப்படி, மதினிகிட்ட மதினிட்ட எப்படி பேசணும், அண்ணிக்கிட்ட அண்ணிய அண்ணிக்கிட்ட எப்படி பேசணும், அதுபோல் அண்ணங்கிட்ட எப்படி பேசணும், தம்பிக்கிட்ட எப்படி பேசணும், இப்படி ஒவ்வொரு உறவும் ஒவ்வொரு விதமாக பேசுவதை நாம் வந்து சொல்லுது. இதில் தான் உறவு முறையை பிரிக்கிறாங்க. ஒரு மனைவியோட தங்கச்சிக்கிட்ட எப்படி பேசணும், மனைவியோட அக்கா கிட்ட எப்படி பேசணும், மனைவியோட அண்ணங்கிட்ட எப்படி பேசணும், ஒவ்வொரு விதமாக நம்ம அவங்ககிட்ட போய் பேசினாலே போதும். அதில் வேற அதில் வேறுபாடை நமக்கு அதுவே கற்றுத்தரும். நாம் போய் தெரிஞ்சுக்கிட்டு இது போய் பாடம் நடத்த வேண்டிய புத்தகம் படிச்செல்லாம் தெரிஞ்சு ஒருத்தரை பார்த்தாலே அவங்க இந்த உறவு நமக்கு அந்த உரிமை இருக்குது, நம்ம பேசலாம், அந்த மாதிரி தான் நம்ம பேசணும். மச்சாங்கிட்ட அதுக்கு தகுந்த மாதிரி, மச்சாங்கிட்ட இவன் மச்சான், அப்போ அவனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசணும். இந்த உறவுங்கிறது வந்து அந்த பேசுவதற்கான வேறுபாடை கற்றுத்தரு. அதை அடிப்படையாக கொண்டு தான் மனிதர்கள் உறவு முறையை பிரித்தாங்க. அதுவும் தமிழர்கள் தமிழர்கள் வந்து இது மச்சான் மாமா இது போன்று வேறு மொழியில் கிடையாது. அப்போ எல்லா உறவையும் அவங்களுக்கு அந்த வேறுபாடு தெரியல. அது ஆங்கிலேயர்களுக்கும் அங்கேயும் உறவு வேறுபாடு ரொம்ப கம்மி. சுருக்கமாக ரெண்டு இவ்வளோ உறவுகள் கிடையாது. ஏன்னா இவ்வளோ உறவுகள் நம்ம வேறுபடுத்தி பார்க்குறோம். அங்கே அவங்களால வேறுபடுத்தி பார்க்க முடியல, உறவுகளை வேறுபடுத்தி பார்க்க முடியல. பார்வை அந்த அளவுக்கு கெட்டு போயிருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க பிரித்தறிந்து பார்க்கிறார்கள். உறவுகளின் தன்மையை பிரித்தறிந்து பார்க்கக்கூடிய திறமை தமிழர்களுக்கு இருக்கிறது.